எல்லா சீடர்களுக்கும் எல்லா பக்தர்களுக்கும் பிரம்மசூத்திர குழு சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். SAI DHARMA TV ஏன்னா உலக மக்கள் அனைவரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவங்க இவ்வளோ பாடுபட்டு செய்கிறாங்க. அவங்களுக்கு நல்ல ஊக்கத்தை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவங்க மேலும் மேலும் வளர்ந்தாங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். பல நிகழ்ச்சிகள் உங்களுக்கு தெரிய வரும். அதனால் இந்த நிகழ்ச்சியை பாரு பாருங்கள். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். மேலும் மேலும் உங்களுக்கு பல விஷயங்களை வெளியே கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப பார்க்குற அத்தனை பேருக்கும் சாய் தர்மா டிவிக்கும் ஆத்ம வணக்கம்.
சுவாமி, சாமி கும்பிடுறவங்க, இறைவனை வழிபடுறவங்க உடல்களை வருத்திக்கிறாங்க, பட்டினி போட்டுக்கிறாங்க. அதுதான் வந்து நான் கடவுளுக்காக விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு நல்ல பண்டிகை நாட்கள்ல அதே சாமிக்கு நிறைய வாழை இலை போட்டு உணவு பரிமாறுறாங்க. அப்போ அப்பவும் அவங்க உணவு இல்லாம தானே சாமி கும்பிடணும். இப்போ விரதம் இருக்கிறதுக்கான காரணம் என்ன? இது தனிப்பட்ட கற்பனையா?
அதுதான் சரியான வழி. சாமிக்கு உணவு படைக்கிறாங்க, ரெண்டு விதமாக படைப்பாங்க. சைவ சாமி அசைவ சாமின்னு ரெண்டு சாமி வச்சுக்கிறாங்க. அம்பாள்னா அசைவ சாமி, முருகன் சிவம் மகாவிஷ்ணு சைவ சாமி. இந்த சைவ சாமி கும்பிடும்போது வடை பாயசம் அது இதெல்லாம் போட்டு கும்பிடுவாங்க. அம்பாள் சாமி அசைவ சாமி கும்பிடும்போது கோழிக்கறி ஆட்டுக்கறி அது இதை கண்டதா அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி போட்டு கும்பிடுவாங்க. ஆனால் அசைவத்தில் கடவுள் இருக்கிறாரா சைவத்தில் கடவுள் இருக்கிறாரா அப்படின்னா ரெண்டுலையுமே இல்லை. அவங்க அவங்க உடலுக்குள்ளதான் கடவுள் இருக்கிறாரு. ஆனால் அசைவமானா இருக்கட்டும் சைவமானா இருக்கட்டும், இது ரெண்டையும் சாப்பிடலன்னா அவரே இருக்க மாட்டார். அதனால மனிதனுக்கு உலகத்துல கடவுள் முதற் கடவுள் யாருன்னா உணவு தான். ஆனால் இதுல இந்த உணவுல கடவுள் இருக்கிறாரு, அதை கும்பிட்டு சாப்பிடுன்னா எப்பவுமே சாப்பிட மாட்டான். அதனால கடவுள் பெயர் சொல்லி அன்னைக்கு படையில போட்டு சாப்பிட்றான்னா அதை வணங்கிட்டு சாப்பிட்றான்னா அதை வணங்கிட்டு சாப்பிட்றான். அங்க கடவுளை வணங்கினானா இல்லை, ஆகாரத்தை வணங்கணும், உணவை வணங்கணும். ஒரு மனுஷனுக்கு ரெண்டு பேரை பிடிச்சிக்கோ, ரெண்டு ரூம்ல போடு, ஒரு பதினஞ்சு நாளைக்கு நீங்க யாரும் ரெண்டு பேரும் வெளியே வரக்கூடாது. ஒருத்தர் கடவுள் இருப்பார் இருக்கிறார் என்னை காப்பாத்துவார் அப்படின்னு பூட்டிடு. ஒருத்தருக்கு வந்து கடவுள் இல்லை உணவு இருக்குது அது போதும் அப்படின்னு இருக்கிறவரையும் பூட்டிடு. உணவு கேட்கிறவருக்கு உணவு கொடு. பதினஞ்சு நாள் போது திறந்தீங்கன்னா கடவுள் இருக்கிறவரு வரமாட்டார், செத்து போயிருப்பார். உணவு இருக்குதுன்னு வெளியே வருவாங்க, நல்லா கொழுத்து போய் வருவோம் இல்லையா? ஏன்னா உழைக்காத சாப்பிட்டான்ல, கொழு கொழுன்னு ஆயிடுவோம். அப்போ கடவுள் எதுல இருக்குதுன்னா உணவுல தான் இருக்குது. பிறந்த குழந்தைக்கு கடவுள் தெரியுமா? ஆனா உணவு தேவைப்படுது, ஓன்னு கத்துது, உடனே தாய்ப்பால் கொடுக்குறான். அப்போ மனிதனை காப்பாற்றக்கூடியது முதல்ல கடவுளே இல்லை, உணவு தான் மனுஷனை. மனுஷனை மட்டும் இல்ல, உலகத்துல உள்ள அத்தனை ஜீவராசிக்கும் உணவு தான் கடவுள். உணவாவே கடவுள் இருக்கிறான்.
அந்த உணவுன்றது ஒண்ணு இல்லைன்னா கடவுள்ன்றது ஒண்ணுக்கு மாட்டான், சொல்றதுக்கு மனுஷனும் இருக்க மாட்டான். அதனால அவங்க ஒரு பொழுது இருக்கிறது, சாப்பிடாம இருக்கிறது சரியான வழி. அது இந்த ஹோட்டல்ல சமையல்காரன் இருப்பான், அவனுங்களை பார்த்தீங்கன்னா நூத்துக்கு ஐம்பது பேர் நோயாளியா இருப்பான். ஏன்னா ஓய்வு இல்லாம சாப்பிடுவான். சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு நோயா மாறி போயிடும். வீட்டுல இருக்கிறவங்க வாரத்துல ஒரு நாள், மாசத்துல ஒரு நாள் உண்ணாவிரதம் ஒரு பொழுது அப்படின்னு இருப்பாங்க. அவங்க பாத்தீங்கன்னா நல்லா தடகாத்தமா இருப்பாங்க. காரணம் என்ன? அங்க கடவுள் வந்து அவரு சரி பண்ணல, இவரு சரி பண்ணல. அவங்க இருந்த உண்ணாவிரதம் ஒரு பொழுது அவங்க உடலை சரி பண்ணுச்சு. ஒரு மோட்டர் ஒரு கார் இருக்குது, ஒரு நாளைக்கு ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிக்கினே இருந்தீங்கன்னா டெய்லி நிற்குமா? அது கார் எத்தனை வருஷம் வரும்? ரெண்டு வருஷம் கூட வராது. ஒரு நாளைக்கு இருநூறு கிலோமீட்டர் ஓட்டு ஒரு காரை இருபது வருஷம் வரும். காரணம், காருன்றது என்ன? இன்ஜின். அந்த இன்ஜினை நீ அளவு மீறி ஓட்டினீங்கன்னா சின்ன பின்னமா மாறி போய் அது ஓடாம நின்று போடும். உடலுன்றது வயிற்றுல ஒரு இன்ஜின் இருக்குது. அந்த இன்ஜினுக்கு ஓய்வு கொடுக்காம ஆகாரத்தை இஷ்டத்துக்கு பண்ணி மாதிரி போட்டீங்கன்னா சீக்கிரம் போயிடுவோம், அளவு மீறி ஊதி போயிடும். அதனால உணவு தான் கடவுள், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாமே. உணவுன்னு ஒண்ணு இல்லை, தாய் இல்லை, தகப்பன் இல்லை, கடவுள் இல்லை, எதுவுமே இருக்காது உலகத்துல. உணவு தான் முக்கியம். மனுஷன் மட்டுமா உணவு சாப்பிட்றான்? எல்லா ஜீவராசிகளும் உணவு இருந்தால்தான் உயிர் இருக்கும், உணவு இல்லைன்னா உயிர் இருக்காது. அதனால உணவு தான் முதற் கடவுள், அப்புறம் தான் மற்ற கடவுள் எல்லாமே. அதனால அவங்க உடலை வருத்திக்கல, உடம்ப சுகப்படுத்துறாங்க. நீ சாப்பிடுறன்ற முறையில உடம்ப கெடுத்துக்கினுக்கிற.
சாமி, அப்போ கடவுள் உணவு இல்லைன்னா இறந்துடுவோம்.
ஆமா
கடவுள் நினைச்சுக்கிட்டு யானை முன்னாடி போனாலும் இறந்துடுவோம்.
ஆமா
எக்ஸாமை பாஸ் பண்ண வைக்கவும் கடவுள் வரமாட்டாரு.
ஆமா,
எதுக்குமே. அப்ப எதுக்குதான் கடவுள் இருக்காரு?
நீ நடமாடுறதுக்கு தான் கடவுள். நீ நடமாடணும்னா கடவுள் என்ற உயிர் உனக்குள்ள இருக்கணும், இல்லைன்னா நீ நடமாட முடியாது. நீ எக்ஸாம் எழுதுன்னா கடவுள் என்ற உயிர் உனக்குள்ள இருந்தா தான் எக்ஸாம் எழுதுவ. கடவுள் என்ற உயிர் இருந்தா தான் நீ சாப்பாடு சாப்பிடுவ. கடவுள் என்ற உயிர் உனக்குள்ள இல்லைன்னா உன் நீ இருக்க மாட்ட, அப்ப எக்ஸாம் எழுத முடியாது, சாப்பாடும் சாப்பிட முடியாது. அதனால நீ உலகத்துல நடமாடணும்னா உனக்கு உயிர் இருக்கணும். உயிர் இருக்கணும்னு சொன்னா ஆகாரம் இருக்கணும். நீ படிக்கிற படிக்கல, டாக்டர் ஆகுற, கம்பவுண்டர் ஆகுற, அதெல்லாம் அப்பாற்பட்ட தனிப்பட்ட விஷயம். உன் உடல் நீ ஏங்கணும்னா உனக்கு உயிர் ஓடணும். இப்போ கிராமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கேஸ் எடுப்பாங்க தெரியுமா? இந்த பெரிய தொட்டி கட்டுவாங்க, அந்த தொட்டியில சாணி கொட்டுவாங்க. சாணி கொட்டி தண்ணி ஊற்றி நல்லா குழைச்சி விட்டுட்டாங்க, மூடிட்டாங்கன்னா அதுல கேஸ் ஃபார்ம் ஆகும். அந்த கேஸ் அடுப்பு எரிய வைக்க உதவும். அதே மாதிரி நீ சாப்பாட்டை போட்டு தண்ணியை ஊத்தணும்னு இங்க கேஸ் உற்பத்தி ஆகுது. இந்த கேஸ் தான் பிராணவாயு. அதனால ஆகாரம் இருந்தாதான் பிராணவாயு ஓடும், ஆகாரம் இல்லைன்னா பிராணவாயு நின்று போயிடும். அதனால ஆகாரம் முதல்ல, அந்த ஆகாரத்தை உணவு உட்கொள்றதுக்கு உனக்கு உயிர் ஓணும். அப்போ இந்த உயிர் தான் கடவுளா இருக்குது.
இப்போ உயிர் தான் கடவுள். நான் நடமாடுறதுக்கு எனக்கு உணவு தேவை.
ஆமா,
ஆனா மனிதர்களே ஒரு கடவுள் இப்படிதான் இருப்பாங்கன்னு ஒரு கற்பனையா வடிவமைச்சு ஒரு சிலையை வடிவமைச்சிருக்காங்க.
சரி
நம்ம கோயில்ல கூட சிலைகளா இருக்கு.
சரி,
இப்போ மனிதர் வந்து கடவுளை எப்படி உருவாக்க முடியும்? அதுல என்ன கற்பனை? இப்படிதான் இருப்பாங்க, தெய்வத்தை எப்படி அவங்க கற்பனை பண்றாங்க?
இது இந்த சராசரி மனுஷன் பண்ணதில்லை. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இந்த கடவுளுடைய சித்தரங்களை வகுத்தது சித்தர்கள். நீ இவனுக்கு தான் ஒண்ணுமே தெரியாத கண்மூடி தானே இவன். சித்தர்கள் வந்து ஞானி அறிவாளிகள். அவன் யோசித்தான், இந்த மக்களுக்கு எப்படி கவர்ந்தா இவனுக்கு வழிபடுவான் அப்படின்ட்டு ஒவ்வொரு சிலையை வடிச்சான். ஒவ்வொரு சிலையை வடிச்சு ஒவ்வொருத்தரும் பிடிச்ச மாதிரி வழிபடணும். வழிபடுறதுன்னா அந்த சிலை இவனுக்கு எதுனா ஆதாரம் கொடுக்குமா? அந்த சிலை இவனுக்கு எதுனா நன்மை செய்யுமா? ஆனால் அது செய்யாது. நீ சாமி கும்பிடுன்னு சொன்னா இவன் கும்பிட மாட்டான். அவன் பேரறிவாளன் சித்தர்கள்லாம். அவன் என்ன பண்ணா, ஒரு சிலையை வச்சு அந்த சிலையை அண்ட போனீங்கன்னா இந்த சிலைக்கு நீ இப்படி கும்பிடணும்னு. ஏன் அப்படி கும்பிடணும்னு வச்சான்? உன்னுடைய உடல் ஏக்கம் வரணும். ஏக்கம் வந்தாதான் நீ வாழ முடியும். இந்த ஏக்கத்தை நீ ஏங்குடான்னு சொன்னா செய்ய மாட்டான். அதனால கடவுள் உருவங்களை வச்சு அப்படி வழிபட வச்சான். இப்போ ஒரு கோயில்ல போனீங்கன்னா பிள்ளையார் என்ட்ரன்ஸ்ல இருப்பார், அவரும் கடவுள் தான். உள்ள மூலையில சிவம் இருப்பார், அவரும் கடவுள் தான். ஆனா இவரை கும்பிடுற மாதிரியே அவரை கும்பிடுறானா? இவர்கிட்ட போறான், ரெண்டு கொட்டு கொட்டிக்கிறான், நாலு தோப்பக்காரணம் போடுறான், மூணு சுத்த சுத்துறான். ஏன் அதே சிவனாண்ட போய் அது மாதிரி பண்ண மாட்டேன்றான்? இங்க அசைவு ஆரம்பத்துல அசைவு வேணும். இந்த ஏக்கங்கள் நடந்தாதான் அந்த இறைவங்கிட்ட வழிபட முடியும். அங்க போய் சாஸ்தாங்கமா உயரம் உழரும். அப்போ ஒவ்வொரு கடவுள்கிட்டவும் ஒவ்வொரு மாதிரி வழிபாடுகள் வச்சுக்கிறான். அந்த வழிபாடுகள்லாம் அங்க இருக்கிற சிலைக்கும் சம்பந்தமே இல்லை, உடல் இயக்கத்துக்கு தான். அதனால இப்படி எல்லாம் வகுத்தான். இப்போ ஒரு வீட்டுல அஞ்சு பொண்ணு இருக்குது. அஞ்சு பொண்ணும் ஒவ்வொரு பொண்ணும் ஒரு ஒரு மாதிரி இருக்கு. ஒருத்தன் மாப்பிள்ளை வீட்டுக்காரன் போறான். இந்த அஞ்சு பொண்ணும் காட்டுனா அஞ்சு பொண்ணையும் நான் கட்டிக்கிறேன்னு சொல்லுவானா? சொல்லுவானா? என்ன சொல்லுவான்? என்னம்மா சொல்லுவான்? சொல்லுமா?
யார பிடிச்சிருக்கோ?
ஆஹ் அப்போ இந்த அஞ்சு பேர்ல ஒருத்தரை பிடிக்குது அவனுக்கு. ஆனா அதே நேரத்துல இந்த அஞ்சு பேர்ல ஒரு பொண்ணை பிடிச்சதால இந்த நாலு பொண்ணு உதவாத போல. இன்னொருத்தன் வந்தா அந்த நாலுல ஒண்ணு பிடிக்குது.
அஞ்சு பேரையும் பிடிச்சிருந்தா?
இப்போ அஞ்சு பேரும் யாருக்கும் பிடிக்காது. ஏன்னா இவன் நடத்த முடியாது, குடும்பம் நடத்த முடியாது, செத்து போடுவான்.
Glad to join.
இது பார்க்கறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, ஆத்மா வணக்கங்கள்.